நிதிஷ் மக்களே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிள்ளை? பெலூனை பிடிச்சு வச்சிருக்கீங்களா? பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? அது பிடிச்சிருக்கா? என் செல்ல பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா? வச்சுக்கோங்க. என்ன பிள்ளை, பிடிச்சிருக்கா மக்களுக்கு? பிடிச்சிருக்கா என் தங்கத்துக்கு? ஐயோ, சிரிய பாருங்க. ஐயோடா, என் தங்கம் சிரிக்கிறான். பிடிச்சிருக்கா? வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. என்ன சிரிங்க, ஒருக்கா கூட சிரிங்க தங்க பிள்ளை, ஒருக்கா கூட சிரிங்க மக்களே, ஒருக்கா சிரிங்க பிள்ளை, சிரிங்க மக்களே, சிரிங்க சொல்லும். நிதிஷ் மக்களே, சிரிங்க ஒருக்கா. பெலூன் வேண்டாமா? வேணாமா பிள்ளைக்கு? பிடிச்சி வச்சிருக்கீங்களா? வச்சுக்கோங்க. ஒருக்கா சிரிங்க அம்மா பார்த்து. இங்கே இருக்கட்டும், அது இங்கே இருக்கட்டும் பிள்ளை. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அது என்னது பாருங்க. ஆ, பிள்ளைகிட்ட தான் அது வருது. ஆ, அதை பிடிங்க, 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 அதை பிடிங்க பிள்ளை. நிதிஷ் பிள்ளை பிடிங்க, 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 பிடிங்க மக்களே, அதை பிடிங்க. பிடிங்க.